முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் எழுபது, சிந்துர வித்தகா அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் தலைவி முருகனை போற்றி புகழ்ந்து எனக்கு என்னை இந்த சந்திரனும் கடலும் தென்றல் காற்றும் என்னை ரொம்ப துன்புறுத்துகின்றன, என்னுடைய விரகத்தை அதிகப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைந்திருக்கிற பாடல். இந்த பாடலில் ஒரு சிறப்பான ஒரு இலக்கண அமைப்பு அருணகிரிநாதர் அமைச்சிருக்கார். இடைநிலை தீபம் அப்படின்னு ஒரு அணி உண்டு. வெவ்வேறு விதமான அணிகள், உயர்வு நவிற்சி அணி, அது மாதிரிலாம் அணிகள் பாடல்களில் காணப்படும். இந்த பாடலில் இடைநிலை தீபம் என்கிற அணி, அதில் நடுவில் ஒரு வார்த்தையானது இரண்டு பொருள் கொள்ளுமாறு வரும். அந்த வார்த்தை இந்த பாடலில் ஆய் அப்படிங்கிற வார்த்தையை ஆராய்ந்து என்ற ஒரு பொருள்லையும், ஆய் என்றால் தாய் என்ற ஒரு பொருளிலும் அருணகிரிநாதர் பயன்படுத்தியிருக்கார். இரண்டு பொருட்களில் வருமாறு, தாய் போல நின்று எனக்கு அருள் புரிவாய், சிறப்பான தாயருள் தந்து அருள்வாயே அப்படின்னு திருக்கோணமலை பாட்டில் பாடுவார். அதே போல் இதில் சொல்கிறார், தாய் மாதிரி இருந்து எனக்கு நீ அருள் புரிய வேண்டும், நீ ஆய்ந்து ஆராய்ந்து நான் முக்திக்கு தகுதியானவன் தானா என்று நீ ஆராய்ந்து எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சிந்துர இத்தகவு ஆறும் புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்துர குன்றன் சிந்துர வித்தக முத்திக்குமாய் நின்ற செல்வ துஞ்சா சிந்துர வித்தகனம் போலும் இங்கு இளந்திங்களுமே. இந்த பாடலோட பதப்பிரிவை பார்த்தோம் என்றால், சிந்துர இத்தகவு ஆறும் புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்தூர குன்றம் சிந்து உர வித்தக முத்திக்கும் ஆய் நின்ற செல்வ துஞ்சா சிந்து ரவி தகனம் போலும் இங்கு இனம் திங்களுமே. சிந்துரை இத்தகவு ஆறும் புகர்முக புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தகவல்லி சிங்கார. இந்த வரிகளில் தெய்வ யானைய சொல்றார். சிந்துர அழகான, இத்தகவு ஆறும், இத்தகவு அப்படின்னா ரொம்ப அழகானது, ஆறும் நிறைந்திருக்கிற, புகர்முக புள்ளிகளை உடைய, தெய்வ வெள்ளை சிந்துர தெய்வீகமான வெள்ளை நிறமுடைய சிந்துரம் யானை, அது ஐராவதம். வித்தக அற்புதமான அழகை உடையவள் வள்ளி சிங்கார. வள்ளினா இந்த இடத்துல தெய்வ யானை, ஐராவதத்தினால் வளர்க்கப்பட்ட அழகான அற்புதமான அழகை உடைய சிங்காரவல்லி கொடி போன்ற தேவயானை, அவளுக்கு மிகவும் பிரியமாக இருப்பவன் அவன் சிங்காரன். செந்தூர செந்தூர்பதியில் இருப்பவனே. குன்றம் சிந்து உர வித்தக, குன்றம்னா கிரௌஞ்சமலை, சிந்து சிதற அடித்த உர வலிமை உடைய முருகனே, வித்தக ஞானாமூர்த்தியே. முத்திக்கும் ஆய் நின்ற, முக்திக்கு காரணமாக இருந்தவன், மு முக்திக்கு இவன் தகுதியானவன. ஆய் அப்படின்னு சொன்னால் ஆராய்ந்து, முதல்ல இவன் மோட்சத்திற்கு தகுதி உள்ளவனா என்று ஆராய்ந்து பிறகு ஆய் நின்ற, ஆய்னா தாய், தாய் போல இருந்து முக்தி வீட்டை அடைய செய்யும் முருகப்பெருமானே. துஞ்சா சிந்து இங்கு இளம் திங்களுமே ரவி தகனம் போலும். துஞ்சா சிந்து, சிந்துன கடல், தூங்காத கடல், அதாவது ஓயாமல் அலைகளோடு இருக்கின்ற இந்த கடல். இளம் திங்கள் பிறை சந்திரன், ரவி தகனம் போலும். இது இரண்டுமே எனக்கு சூரியனை போல தகிக்கிறது. விரகத்தில் தலைவி கூறுகிறாள், கடல் என்னை துன்பப்படுத்துகிறது, பிறை சந்திரனோ அக்னியைப் போல தகிக்கிறது. முருகா நீ என்ன முருகனை பற்றி புகழற போது சொல்கிறார், மு முருகன் அழகான தேவ யானைக்கு, அந்த தெய்வ யானை ஐராவதத்தினால் வளர்க்கப்பட்டவள், திருச்செந்தூரில் இருக்கின்றவன், கிரௌஞ்சமலையை சிதற அடித்த வலிமை உடையவன், அபார கருணாமூர்த்தி, எல்லாவற்றிற்கும் மேல் இவன் முக்திக்கு தகுந்தவன் தானா என்று ஆராய்ந்து தாய் போல அருள் செய்பவன், அருள் செய்து முக்தி வீட்டை அடையச் செய்யும் முருகப்பெருமானேயே செந்திலானே, நீ என்னுடைய விரகத்தை நீக்குவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.